நான் இன்றைய தினம் உங்களுக்கு முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தன் கேட்சாக தடுப்பாளரால்
நேர்வழி பெறுவது எப்படி, இன்னும் கிடைத்த அந்த நேர்வழியில் நிலைத்திருப்பது எப்படி என்கின்ற இந்த தலைப்பின் ஊடாக நான் பேச இருக்கிறேன்.
2.
அல்லாஹு தாலா நாம எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூட்டி இருக்கிறான். நேர்வழி என்று சொன்னால் என்ன? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய வழியிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து மறுமையில் சுவனம் செல்லக்கூடியவர்கள் நேர்வழி பெற்றவர்கள்.
அழகாக ஹேட்டியை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு 2
அல்லாஹு தாலா காட்டிய அந்த வழியிலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நடந்து காட்டிய அந்த வழியிலும் நடப்பதற்கு பெயர்தான் நேர்வழி என்பதாக கூறப்படும்.
2 ஓட்டங்கள். அண்ணே, இந்த போட்டு வீசுற அணியினர் கொஞ்சம் இருந்த வாங்க. அண்ணே, இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே சக்கண்டி சொக்கநாதபுரம் கொஞ்சம் போட்டி வேணுமே.
இந்த நேர்வழியை அல்லாஹு தாலா நாடினால்தான் ஒவ்வொரு மனிதனும் நேர்வழி பெற முடியும்.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது
அல்லாஹு தாலா நாடாமல் நேர்வழி பெற முடியாது. அல்லாஹு தாலா தான் நாடியவர்களை நேரான வழியின்பால் செலுத்துகிறான் என்று ஒரு இடத்திலும், நபியை பார்த்து மற்றொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகிறான், நபியை நீங்கள் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவது அல்ல, நீங்கள் நேர்வழி காட்ட விரும்புபவர்களுக்கு நீங்கள் நேர்வழி காட்டிவிட முடியாது. மாறாக யார் யார் நேர்வழி பெற வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகின்றானோ அவர்கள்தான் நேர்வழி பெற முடியும் என்பதாக அல்லாஹு தாலா பிறிதொரு இடத்திலே கூறுகிறான்.
அண்ணே, மண்டலத்திற்கு தங்களது அன்பளிப்புகளை கொடுத்து கொண்டு பரிசு கையில் கொடுக்கிறோம். அண்ணே வாங்க, நல்லா 3 ஓவர் 4 ஓவர் கொடுத்து விளையாடலாம்.
இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா யார் யாரெல்லாம் நேர்வழியில் இருக்க வேண்டும் என்று கருதுகின்றானோ நாடுகின்றானோ அந்த மனிதர்கள் தான் நேர்வழி பெற முடியும். சரி, ஒருத்தருக்கு அல்லாஹு தாலா ஒரு நேரத்திலே நேர்வழி காட்டிவிட்டார் என்றால் அந்த நேர்வழியிலேயே எல்லா நேரமும் அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது.
ஒரு ஓட்டம்.
ஏனென்றால் அல்லாஹு தாலா நாடியவர்கள் நேர்வழி பெற்று வரலாம்.
இவ்வாட்டத்திற்கு நடுவராக பணிபுரியும் மனோகரன் சுதாகரன் கொடுத்த பால் முதல் முடிவார்.
ஆனால் நேர்வழிக்கு பிறகு, நேர்வழி பெற்ற பிறகு அந்த நேர்வழியிலே நிலைத்திருப்பது என்பது நிலைத்த வண்ணமே நாம் இருந்து மரணித்து விட முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், புகாரியிலே 6594வது ஹதீஸாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதர் இவ்வுலகத்திலே நரகத்துடைய செயலை செய்து கொண்டே வருவார். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவருக்கும் நரகத்துக்கும் மத்தியிலே ஒரு சான், ஒரு முழம் அளவிற்கு நரகத்துக்கு நெருங்கி விடுவார். அப்பொழுது ஒரு சிந்தனையினுடைய அடிப்படையிலே அவர் ஒரு சொர்க்கத்தினுடைய அமலை செய்ய ஆரம்பித்து விடுவார்.
தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் மதகுப்பை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அவர் சொர்க்கத்திலே நுழைய வைக்கப்பட்டு விடுவார்.
அண்ணே மதகுப்பை அணி கேப்டன் கொஞ்சம் வாங்கண்ணே.
அதுபோல ஒரு மனிதர் இவ்வுலகத்திலே வாழ்கின்ற பொழுது சொர்க்கத்துடைய செயல்களையே செய்து வருவார்.
அண்ணே சக்கண்டி சொப்பனாபுரம் அப்படியே வந்துருங்கண்ணே.
மனிதர்களெல்லாம் அவரை சொர்க்கவாதி என்பதாக நினைப்பார்கள். அவருக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியிலே ஒரு சான் ஒரு முழம் அளவிற்கு அவர் நெருங்கி விடுவார்.
சக்கரை டீலர் கொஞ்சம் வாங்கண்ணே.
அப்பொழுது அவர் மீது விதி முந்திவிடும்.
அண்ணே பாப்பாங்க தலை வாங்கண்ணே.
அவர் நரகத்தினுடைய செயலை செய்ய ஆரம்பிப்பார். பிறகு நரகத்திலே நுழைந்து விடுவார். ஆக முடிவு என்பது முடிவை வைத்துத்தான் ஒரு மனிதன் சொர்க்கவாதியா அல்லது நரகவாதியா என்பதை தீர்மானிக்க முடியும். மனிதனுடைய உள்ளம் என்பது அல்லாஹுடைய இரு விரல்களுக்கு இடையே இருக்கின்றது.
உதாரணத்துக்கு புளி சாப்பாடு, உதாரணம் புளி சாப்பாடு.
அதை அவன் இப்படியும் பிரட்டுவான், இப்படியும் பிரட்டுவான். அவன் நாடிய வகையிலே மனிதனுடைய உள்ளத்தை அவன் பிரட்டுவான். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் துஆ செய்தவர்களாக இருந்தார்கள்.
இந்த ஆட்டத்தை கொண்டுள்ளோர் 100 ரூபாய்கள்.
இப்படி யா முகல்லிபல் குலூப், கல்புகளை புரட்டக்கூடியவனே, தப்பித்து கல்வி அலா தீனிக்க, என்னுடைய கல்வை என்னுடைய உள்ளத்தை நேர்வழியின் மீதும் உனக்கு வழிபடுவதன் மீதும் உன்னுடைய ஈமானின் மீதும் உன்னுடைய இஸ்லாத்தின் மீதும் நிலைத்திருக்கச் செய்வாயாக என்று அடிக்கடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
பவளமூர் அண்ணே சொப்பனாபுரம் செகண்ட் உள்ள வந்தாங்க. அப்படியே பேட்டிங் கிளம்புங்க. வாங்க மேட்ச் செகண்ட்
ஆக நாமும் இந்த துஆவை அடிக்கடி நாம் கேட்டு வருகின்றோம். நேர்வழியில் நிலைத்திருப்பது என்பது அந்த நேர்வழியிலே நேர்வழி பெற்றவர்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான், நேர்வழி பெறாதவர்கள் நேர்வழியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொழுகை.
பஸ்ல போனீங்க சக்கரை சாப்பிட்டு பதில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த தொழுகையிலே ஒரு தொழுகையிலும் ஒரு அனைத்து தொழுகையிலும் ஒரு நாளைக்கு 17 தடவை நாம் நேர்வழியை அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோம். எப்படி கேட்கின்றோம்? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக என்பதாக கேட்கின்றோம்.
அண்ணே ஹோட்டல் வாழைப்பட்டி எங்கண்ணே?
சூரத்துல் ஃபாத்திஹாவை, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழுகை கிடையாது. லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், ஃபாத்திஹாவை ஓதாதவர்களுக்கு தொழுகை கிடையாது என்பதாக கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபர்லு தொழுகை ஒரு நாளைக்கு 17 ரக்காத் ஃபர்லு தொழுகை இருக்கின்றது. குறைந்தபட்சம் ஒரு மனிதன் 17 ரக்காத் தொழுகையாவது தொழுதாக வேண்டும். அப்படி தொழுகின்ற பொழுது அந்த 17 தடவையும் நாம் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்கின்ற அந்த அத்தியாயத்தை நாம் ஓதுகின்ற பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே நேர்வழியை நாம் கேட்கின்றோம்.
நடுவர் ஆட்டத்தை ஏற்படுத்துங்க. அன்பரன் சுதாகரனே புளி சாப்பாடு இருக்குண்ணே, புளி சாப்பாடு
அந்த நேர்வழியை நாம் கேட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த நேர்வழியின் மீது நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய முயற்சியும் இருக்கின்றது.
வடமொழி பொரியல் தலைவி
நாம் நேர்வழியின் மீது நிலைத்திருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
அண்ணே அம்மாவாரம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் கொஞ்சம் வாங்கண்ணே.
அல்லாஹ் தாலா நாடினவர்கள் தான் நேர்வழியில் இருக்க முடியும், அல்லாஹ் தாலா நாடினவர்கள் தான் நேர்வழியை பெற முடியும் என்கின்ற ரீதியிலே நாம் என்ன செய்யக்கூடாது?
மதுரையில வந்திருக்க சொல்லி யார் போட்டா வரவே மாட்டீங்க.
நேர்வழியை பெறுவதற்கு முயலாமல் இருந்து விடக்கூடாது.
நேர்வழியை பெறுவதற்கு நாம் முயல வேண்டும்.
அந்த மலர்கள் இங்கே வாங்க.
அந்த முயற்சி எப்படியெல்லாம் நாம் முயற்சி செய்யலாம் என்பதை நாம் பார்ப்போம். ஒன்று, நாம் முதலிலே நமது ஈமானை உறுதி செய்ய வேண்டும். ஈமான் என்று சொன்னால் இறைவனுடைய நம்பிக்கை.
அடுத்த ஆட்டத்தை உறுதிப்படுத்துங்க.
நாமெல்லாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை மொழிந்து அதனுடைய அடிப்படையிலே நாம் என்ன செய்கின்றோம்? இவ்வுலகத்திலே அவனை மட்டுமே வணங்கிக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த ஈமானை நாம் என்ன செய்ய வேண்டும்? வலுவாக்க வேண்டும்.
இதற்கு ஒரு மட்டையாளர் சூர்யா.
சூரத்து தகாபுனிலே 11வது அத்தியாயமாக அல்லாஹ் கூறுகின்றான், ஒமன் யுமின் பில்லாஹி யஹ்தி கல்பா. யாருக்கு அல்லாஹு தாலா, யார் அல்லாஹை ஈமான் கொள்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளத்தை நேர்வழியின்பால் செலுத்துகின்றான்.
முதல் பால் ஆர்பிசியை தட்டி எடுக்கப்பட்டு
யார் ஈமான் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கின்றது.
ஒரு ஓட்டம்.
அந்த ஈமான் என்பது ஒரு விதமான நம்பிக்கை. அல்லாஹின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய வேதங்கள், மலக்குமார்கள் என்னும் மறுமை நாள், இறுதி நாள், விதி இவைகள் மீது நம்பக்கூடிய அந்த நம்பிக்கைக்குத்தான் ஈமான் என்பதாக கூறப்படும். அந்த ஈமான் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே மிகவும் வலுவாக ஆகிவிட்டது என்று சொன்னால், எந்த அளவிற்கு வலுவாக வலுவாக ஆகின்றதோ அந்த அளவிற்கு மனிதனுடைய உள்ளத்திற்கு ஈமான் கிடைக்கின்றது.
அந்த நேரத்தில் லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அந்த ஈமானை நாம் எப்படி உறுதி செய்யலாம்?
ஒரு ஓட்டம்.
ஈமானை உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எப்படி உறுதி செய்வது? ஒரு மனிதனுடைய ஈமான் ஆகிறது அவருடைய ஒரு மனிதனுடைய ஈமான் ஆகிறது ஒருவருடைய உள்ளார்ந்த நிலையிலே அவர் அதை படைக்கப்படுகின்றது. எப்படி என்று சொன்னால், எப்படி ஒரு ஆடையை செய்யப்படுகின்றதோ அதுபோல ஒரு மனிதனுடைய மனதிற்குள் அந்த ஈமான் உருவாக்கப்படுகின்றது.
அந்த பாருங்க கேப்டன் வணக்கண்ணே.
ஆகையால் ஃபஸ்அலுல்லாஹ தஆலா அன் யுஜத்திதல் ஈமான ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்திலே ஈமானை அல்லாஹு தஆலா புதுப்பிக்க வேண்டும் என்று அந்த அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதலால் அந்த ஈமானை நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும்.
கண்ணுக்கு பையன் எனக்கு அந்த அதிர்ச்சி தரத்துக்கு பதில் கொடுங்களேன்.
நேர்வழியை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்தில் ஈமானையும் நேர்வழியும் கேட்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அந்த முயற்சிக்கு தோதுவாக ஈமானை நேர்வழியை அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்?
அந்த தாண்டை ஆர்பிசி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கரெக்டே இருக்காருமா? நீ தடுப்பாரமா நம்பிக்கை
அவருடைய உள்ளத்திலே சிறப்படுத்துகின்றான். அடுத்தாற்போல் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது. நாம் எல்லாம் அல்லாஹ் ஒருவனையே வணங்குவதாக நாம் அல்லாஹுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம்.
4 ஓட்டங்கள்.
நம்மளுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை.
அப்ப தம்பி அருளாசம் கொடுக்கிறாங்க.
இந்த வார்த்தை என்பது சாதாரணமாக ஒரு பாசிட்டிவாக அது அமையப்பட்டு பெறவில்லை, அது நெகட்டிவாக அமைக்கப்பட்டிருக்கின்றது.
மூணாவது வாங்கிக்கங்க. பாக்கெட் 10 ரூபாய் கொடுக்குறோம்.
நீங்கள் அல்லாஹை வணங்க வேண்டும் என்று நாம் ஈமான் கொள்ளவில்லை, மாறாக அல்லாஹை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு என்பதாகத்தான் நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஆதலால் நாம் அல்லாஹுவோடு அல்லாஹுடைய படைப்புகளையும் வணங்குவது என்பது அதற்கு பேர் தான் ஷிர்க் என்பதாக கூறப்படும்.
ஒரே ஓட்டங்களில் இடத்துக்கு
அல்லாஹோடு அல்லாஹுடைய படைப்பையும் வணங்குதல் என்பது ஷிர்க் என்பதாக கூறப்படும்.
6 ஓட்டங்கள்.
அந்த ஷிர்க் இணை வைக்குதலை அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
அதுல என்ன முறுக்கு, பிளாஸ்மரை, அப்பளம், சக்கரை.
அந்த இணை வைக்குதல் என்பது மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், இன்ன ஷிர்கல துல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைக்குதல் என்பது மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். ஆக நாம் அல்லாஹுக்கு இணை வைக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு நேர்வழி என்பது கிடைக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த நேர்வழியை தேடுவதும் அதை அடையவும் தனக்குள்ளே நாம் பாடுபட வேண்டும். அந்த நேர்வழி என்ன செய்ய வேண்டும்? நாம் தேட வேண்டும். தேடுகின்ற அதே சந்தர்ப்பத்திலே அதை அடைவதற்கு தனக்குள்ளே பாடுபட வேண்டும் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் அன்கபூத்திலே 69வது வசனமாக கூறுகிறான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, யார் நம்முடைய பாதையிலே முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நேர்வழியை நம்மளுடைய பாதையை காட்டுகின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். எந்த ஒன்றுக்கும் முயற்சி என்பது அவசியம். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். நேர்வழியை நாம் அல்லாஹ்விடத்திலே தேடி அதை பெறுவதற்கு நாம் முயற்சித்தோம் என்று சொன்னால் அந்த ஈமானையும் அந்த நேர்வழியும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கின்றான்.
அழகான லெக் பீஸை தூக்கி அடிப்பது மட்டும் அடிக்க.
அதுபோல அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து அல்லாஹும் அவருடைய தூதரும் கட்டளையிட்டவைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து அல்லாஹும் அவருடைய தூதரும் கட்டளையிட்டதை யாரெல்லாம் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு நேர்வழியை கொடுப்பதாக அல்லாஹு தாலா வாக்களிக்கின்றான். சூரத்துன் நூறிலே 54வது வசனமாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், ஒயின் துத்தியனோஹு தஹத்ததும், நீங்கள் அவனுக்கு கட்டுப்பட்டீர்கள் என்று சொன்னால் அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். நீங்கள் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். வமா அலர் ரசூலி இல்லல் பலாகுல் முபீன், ரசூலின் மீது தெளிவான எத்தி வைக்குதலை தவிர கிடையாது. தெளிவான எத்தி வைக்குதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர் கடமை, அதை அவர்கள் செய்து விட்டார்கள்.
அழகான லெக் பீஸை தூக்கி அடிப்பதில் வந்து அருமை
அந்த ஒரு எத்தி வைத்தலை நாம் பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நேர்வழியை கொடுக்கின்றான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
திருநெல்வேலி சார்பாக ஒரு நன்றிமா. வாங்க
அடுத்தபடியாக அல்லாஹ்விடத்திலே நம் நேர்வழி பெற வேண்டும். நேர்வழிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். நேர்வழிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். ஏனென்று சொன்னால் துஆ என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு சாதனை. அந்த துஆவின் மூலமாக சாதிக்க முடியாதவைகளை எல்லாம் சாதித்து விட முடியும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா கூறுவதாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் குதுசியிலே கூறுகின்றார்கள், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் லால்லுன் இல்லாமன் ஹதைத்தஹு, உங்களில் அனைவரும் நேர்வழி தவறியவர்கள், உங்களில் அனைவரும் நேர்வழி தவறியவர்கள்.
பாட்டாங்கரை
நான் யாருக்கு நேர்வழி காட்டினேனோ அவர்களை தவிர, நான் யாருக்கு நேர்வழி காட்டினேனோ அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள். அவர்கள் அல்லாத யாராக இருந்தாலும் சரி நேர்வழியை தவறியவர்கள். ஆதலால் ஃபஸ்தஹ்தூனி, என்னிடத்திலே நீங்கள் நேர்வழியை கேளுங்கள், என்னிடத்திலே நேர்வழியை கேளுங்கள், அஹ்திக்கும், உங்களுக்கு நேர்வழியை நான் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் தஆலாவிடத்திலே நேர்வழி இருக்கின்றது என்று சொன்னால் அந்த நேர்வழியை நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே தேட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் துஆவின் மூலமாக. அதுபோல இந்த குர்ஆன் என்பது மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடியது. குர்ஆன் என்பது அல்லாஹ் தாலாவுடைய வார்த்தை, அல்லாஹுடைய கருத்து. இந்த கருத்தும் அவனுடைய வார்த்தையுமாக இருப்பதுதான் இந்த அல் குர்ஆன் என்பது. கிட்டத்தட்ட 1446 ஆண்டுகளாக அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியிலே உண்டான ஒரு தொடர்பாக இருப்பது என்னவென்று சொன்னால் இந்த குர்ஆனாக இருக்கின்றது. இந்த குர்ஆனின் மூலமாகத்தான் நாம் என்ன செய்கின்றோம்? அல்லாஹோடு தொடர்பு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலாவுடைய அந்த வார்த்தையும் அந்த அவனுடைய கருத்துமாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் நம்மிடத்துல கிட்டத்தட்ட 1440 ஆண்டு காலமாக நம்மிடமே இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அவன் குர்ஆனிலே எதை கூறியிருக்கின்றானோ அதை நாம் செய்ய வேண்டும். அவன் எதை விட்டும் நம்மிடத்திலே நம்மை விலக்கி இருக்கின்றானோ அவைகளை விட்டும் விலகி இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆன் என்பது நேர்வழி காட்டக்கூடியது. இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதீ ஹிய அக்வம், நிச்சயமாக இந்த குர்ஆன் என்பது எது நேரான வழியாக இருக்கின்றதோ அதை மனிதனுக்கு காட்டுகின்றது என்று சூரா இஸ்ராவிலே 9வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதோடு மட்டுமல்லாமல் சூரா ஃபுஸ்ஸிலத்திலே 44வது வசனமாக அல்லாஹ் இப்படி கூறுகின்றான். குல், நபியே நீங்கள் கூறுங்கள், ஹுவ, இந்த குர்ஆன் ஆகிறது, லில்லதீன ஆமனு ஹுதன் வ ஷிஃபா, ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு நேர்வழியாகவும் ஒரு நிவாரணியாகவும் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஆக அதிகம் அதிகம் நாம் குர்ஆனை படித்தோம் என்று சொன்னால் அந்த குர்ஆனை படிப்பதின் மூலமாக நாம் நேர்வழியை பெற்றுக்கொள்ள முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இந்த ஒரு துஆவை கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வத்துகா வல் அஃபாஃப வல் கினா.
டேய், நைட்டு அலௌன்ஸ் பண்ணியாச்சுல, ஒரு ரூம் போட்டு படுத்துக்கங்க.
இறைவா, நான் உன்னிடத்திலே நேர்வழியையும் இன்னும் இறை அச்சத்தையும் இன்னும் பத்தினித்தனத்தையும் தேவையற்றவை இருப்பதையும் நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் என்கின்ற இந்த துஆவை அருமை அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் அடிக்கடி துஆ செய்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆதலால் இந்த துஆவை நாம் அடிக்கடி கேட்பதன் மூலமாக நம்மளுடைய உள்ளத்திலே ஈமான் அதிகமாகின்றது, இன்னும் நேர்வழி என்பது அதிகமாகின்றது.
ஆட்டத்தை இழிவுபடுத்தாத.
அதோடு மட்டுமல்லாமல் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் மூலமாக அறிவிக்கப்படுகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சில கலிமாக்களை, சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள்.
பசங்க சும்மா மாதிரி இருக்கிறியா? எப்படியெல்லாம் மூணு வராங்க.
அந்த வார்த்தைகளை நான் அதிகம் அதிகம் குனூத்திலே ஓதக்கூடியவனாக இருந்திருக்கின்றேன். அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதீன்.
நல்ல ஒரு ஆட்டத்தை இழிவுபடுத்தக்கூடாது.
இறைவா, யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே நேர்வழி விட்டிருக்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து என்னையும் நேர்வழிக்குரியவனாக ஆக்கி அருள் புரிவாயாக என்கின்ற இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதை நான் கேட்கக்கூடியவனாக இருந்திருக்கின்றேன் என்று ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படியெல்லாம் ஒரு மனிதன் நேர்வழி பெற முடியும், அல்லாஹ்விடத்திலிருந்து நேர்வழியை பெறுவது எப்படி, ஈமானை அதிகரிப்பது எப்படி என்பதை எந்தெந்த வழிகளெல்லாம் செய்தால் கிடைக்கும் என்பதாக வழிகாட்டி இருக்கின்றார்களோ அதனுடைய அடிப்படையிலே நாம் ஈமானையும் ஹிதாயத்தும் பெற வேண்டும்.
யாரும் சொல்லுவாங்க.
அப்படி பெறுவதற்கு உண்டான முயற்சியை செய்யும் மக்களாக அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன்.
அம்மா போயிட்டு.
வாஹ்ரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, ஒரு மனிதன் எப்படி நேர்வழி பெறுவது, அந்த பெற்ற நேர்வழியிலே எப்படி நிலைத்திருப்பது என்கின்ற ஒரு தலைப்பின் ஊடாக இன்றைய ஹுத்பாவை நாம் கண்டு வருகின்றோம். அதாவது இந்த உலகத்திலே ஒரு மனிதன் நேர்வழி பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அந்த நேர்வழியிலிருந்து அந்த நேர்வழியை விட்டும் பிறழச் செய்பவைகள் இவ்வுலகத்திலே நிறைய இருக்கின்றது. நேர்வழி பெற்றவர்கள் நேர்வழியிலேயே மரணம் வரை நிலைத்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. நேர்வழி என்பது ஒரு சமயம் அதிகமாகும், ஒரு சில சமயம் கூடும்.
மாணவர்களிடத்தில் உழவர்களுக்கு
ஈமான் என்பது ஒரு சில சமயம் கூடும், ஒரு சில சமயம் குறையும். அப்படி குறைகின்ற நேரத்திலே நமது ஈமானை அதிகரிக்க வேண்டும், நமது நேர்வழியை அதிகரிக்க வேண்டும். ஒரு மனிதனை நேர்வழியை விட்டும் ஈமானை விட்டும் பிறழச் செய்யக்கூடிய அநேகமான விஷயங்கள் இவ்வுலகத்திலே இருக்கின்றது. அதிலே ஒன்று என்னவென்று சொன்னால், மனிதன் ஆசைகளை பின்பற்றுதல். ஆசை என்று சொன்னால் மனதனுடைய ஆசைகளை பின்பற்றுதல். ஏனென்றால் அவ்வாறு தன்னுடைய ஆசைகளை மனிதன் பின்பற்றுவது என்பது வழிகாட்டுதலுடைய பாதைகளை தடுத்து மக்களை அவற்றிலிருந்து திசை திருப்புகின்றது.
ஆசைகளை பின்பற்றினோம் என்று சொன்னால் ஆசையை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர் இலகுவான முறையிலே நேர்வழியை விட்டும் பிறந்து விடுகின்றார்.
இரண்டு
இதனால் தான் அல்லாஹு தாலா சூரத்துல் ஜாசியாவிலே 23வது வசனமாக கூறுகின்றான். அஃபரைத்த மனித்தகத இலாஹு ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கிக் கொண்டவனை நபியை நீ பார்த்தாயா? வஅல்லஹுல்லாஹு அலா இல்மின், அல்லாஹு தாலா அவனுடைய கல்வியின் மீது அவனை வழிகெடுத்து விட்டான், வழி பிறழச் செய்து விட்டான்.
மூன்று ஓவர் முடிவடைந்தது.
அவனுடைய செவியின் மீதும் அவனுடைய உள்ளத்திலும் அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விட்டான். இன்னும் அவனுடைய பார்வையிலே ஒரு திரையை ஏற்படுத்தி விட்டான்.
26 பில்பை செகண்ட் இன்னிங்.
அவன் யஹ்தீஹி மின் பஅதில்லாஹ், அல்லாஹ் பின்னால் அவர்களுக்கு யார் நேர்வழி காட்ட முடியும்? அஃபலா ததக்கரூன், இவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்பதாக கூறுகின்றான். ஆக நம்மளுடைய மனோ இச்சைகளுக்கு, நம்மளுடைய ஆசைகளுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் ஆசைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதருடைய, அல்லாஹுடைய கூற்றுக்கும் அல்லாஹுடைய தூதருடைய கூற்றுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கைக்கும், சுருக்கமாக சொல்ல போனால் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதனுடைய அடிப்படையிலே வாழ்ந்தோம் என்று சொன்னால், நம்முடைய மனோ இச்சையின் அடிப்படையிலே வாழாமல் இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், அதற்கு முன்னுரிமை கொடுத்தோம் என்று சொன்னால், நாம் அல்லாஹ் நாடினால் நாம் நம்முடைய மரணம் வரை நேர்வழியிலே நிலைத்து நிற்க முடியும்.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துனால அவன்
அடுத்தபடியாக இரண்டாவதாக ஒரு மனிதனை நேர்வழியிலிருந்து பிறழச் செய்யக்கூடியது எதுவென்று சொன்னால் ஆணவம் மற்றும் கர்வம். ஆணவம் என்று சொன்னால் என்ன? தான் என்கின்ற ஒரு அகந்தை, நம்மை அடிக்க யாரும் இல்லை என்கின்ற ஒரு கர்வம். இந்த இரண்டும் ஒரு மனிதனுடைய உரிமையாளரை குருளாக்கி அவரை நன்மையிலிருந்து திசை திருப்புகின்றது. ஆணவமும் கர்வமும் அறவே இருக்கக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹு தாலா சூரத்துல் அஅராஃபிலே 146வது வசனத்திலே கூறுகின்றான், நாம் நமது அத்தாட்சியை விட்டும் சிலர்களை திருப்பி விடுகின்றோம். நம்முடைய அத்தாட்சிகள் என்ன செய்யாது? அவர்களுக்கு விளங்காது. அவர்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே எந்த விதமான ஒரு நேர்வழியும் இல்லாமல், எந்த விதமான ஒரு உறுதியும் இல்லாமல் தங்களுடைய உள்ளத்துக்குள்ளேயே பெருமை அடிக்கக்கூடியவர்கள். பெருமை அடிக்கக்கூடியவர்களை நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய அத்தாட்சியை விளங்க விடாமல் திருப்பி விடுகின்றோம். அவர்கள் எப்படி உலகத்தில் இருப்பார்கள் தெரியுமா? நேரான வழியை தவறான வழி என்பதாக விளங்கி வைத்திருப்பார்கள். தவறான வழியை நேரான வழியாக விளங்கி வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி அவர்களை விளங்கச் செய்து விடுகின்றோம். காரணம் அவருடைய ஆணவத்தின் காரணமாகும், அவருடைய கர்வத்தின் காரணமாகும்.
ஆக இந்த உலகத்திலே பெருமையிலிருந்து நம்மளுடைய உள்ளத்தை நாம் விடுவிக்க வேண்டும்.
அமலானவை தலைமையிலான கோயில் கிராமம்
பெருமை ஆணவத்திலிருந்து நாம் நம்மளுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் கிடைத்த நேர்வழியிலே நாம் நிலைக்க முடியும்.
ஆட்டத்தில் இருக்கின்ற வந்திருக்கும் எங்களது அருட்சகரை தல்பீரோடு சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்தபடியாக பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு மனிதனை நேர்வழியில் நிலைத்திருக்க செய்வது, இன்னும் நேர்வழியிலிருந்து பிறழச் செய்வது எது என்று சொன்னால் தீய நண்பர்கள். தீய நண்பர்கள் ஒரு மனிதனுக்கு நண்பர்களாக வாய்த்தார்கள் என்று சொன்னால் அந்த மனிதன் நேர்வழியை பிறழ்ந்து விடுகின்றான். நல்ல நண்பர்கள் கிடைத்து விட்டார் என்று சொன்னால் நேர்வழியிலே நிலைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா தனது திருமறையை கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாய்மையாளர்களுடன் இருங்கள், நல்லவர்களோடு உண்மையாளர்களோடு நேர்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள். காரணம் என்னவென்று சொன்னால், தவறான நட்பு என்பது ஒரு மனிதனை நேர்வழியை விட்டும் பிறழச் செய்து விடுகின்றது. இதற்கு உதாரணத்தை நாம் கூற வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையார் அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, நீங்கள் அல்லாஹ் ஒருவன், வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற அந்த ஷஹாதத்து கலிமாவை நீங்கள் கூறுங்கள்.
காட்டாங்கரை அமலானவை மாணவர்கள் தல்பீர் யார் போட்டு இருக்காங்க?
அப்படி கூறினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக வேண்டி நான் மறுஉலகத்திலே சாட்சி சொல்வேன் என்றார்கள். பக்கத்தில் அபூஜஹல், அப்துல்லா இப்னு உமையா இவர்களெல்லாம் இருந்து கொண்டு
18 பந்துகளில் 24 ஓட்டங்கள் எடுத்தால் அசதிய அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்.
என்ன சொல்கின்றார் தெரியுமா? அபூ தாலிப் அவர்களே, நீங்கள் உங்களுடைய பாட்டார், உங்களுடைய தந்தை அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு இந்த முகம்மதுடைய மார்க்கத்தின் பக்கம் செல்ல போகின்றீர்களா? அப்படி செல்லக்கூடாது, நீங்கள் இருக்கக்கூடிய மார்க்கத்திலே இருக்க வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்துகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமா சொல்லுமாறு ஏவுகின்றார்கள். அவர்கள் அவருடைய மார்க்கத்திலே நிலைக்க வேண்டும் என்பதாக கூறுகின்றார்கள்.
18க்கு 28.
கடைசி இறுதியாக அபூ தாலிப் அவர்கள் அந்த அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தில் இருந்த நிலையிலேயே, நேர்வழி பிறந்த நிலையிலேயே அவர்கள் மரணத்தை தழுவினார்கள்.
ஒரு ஓட்டம்.
இதற்கு காரணம் என்ன? அவர்கள் தவறான ஒரு நட்பை கொண்டிருந்ததன் காரணமாகத்தான். அபூஜஹல் போன்றவர்களே அவர்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருந்ததன் காரணமாக நேர்வழிக்கு செல்ல விடாமல் தடுத்து விட்டார்கள். உலகத்திலே பார்க்கின்றோம் என்று சொன்னால் நமக்கு சில நல்லவர்கள் கூட நண்பர்களாக இருக்கலாம், அல்லது சில தீயவர்கள் இருக்கலாம். தீயவர்களுடைய நட்பை நாம் ஒதுக்கிவிட்டு நல்லவர்களுடனான நட்பினை நாம் தொடர வேண்டும். அப்படி தொடர்ந்தால்தான் நாம் நேர்வழி வர முடியும். கிடைத்த நேர்வழியிலே நாம் நிரந்தரமாக நீடித்தவர்களாக இருக்க முடியும்.
அந்த மாதிரி ஆப்ஷன்
எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் அல்லாஹு தாலாவுடைய நேர்வழியை பெற்றவர்களாக ஆக்கி, அப்படி பெறுவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக ஆக்கி, நாம் பெற்ற நேர்வழியிலே மரணம் வரை நிலைத்திருந்து நாளை மறுஉலகத்திலே சுவனத்திற்கு செல்லும் பாக்கியத்தை நாம் அனைவர்களுக்கும் தந்தருள வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையோடு எனது இன்றைய தின உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹ்ரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.